Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஹிப்ஹாப் ஆதி நடிப்பில் வெளியான பிடி சார் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான ஹிப்ஹாப் ஆதி ஒரு ஸ்கூல்ல பிடி சாரா இருக்காரு. இவருக்கு ஜாதகத்துல ஒரு கண்டம் இருக்கிறதுனால இவரோட அம்மா இவரை எந்த வம்பு தும்புக்கும் போகாம வளர்க்குறாங்க. ஹிப்ஹாப் ஆதியும் அதே ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ற ஹீரோனையும் லவ் பண்றாங்க. இவங்களோட லவ்வை இவங்க வீட்டுல சொல்லி கல்யாணத்துக்காக நிச்சயதார்த்தம் நடக்கிற சமயத்துல ஹீரோவோட எதிர்த்த வீட்டுல குடியிருக்கிற இளவரசோட பொண்ணு சூசைட் அட்டன் பண்ணி இறந்து போயிருந்தாங்க. அந்த பொண்ணு சூசைட் அட்டன் பண்ணி இறந்து போகல, அந்த பொண்ணை அந்த பொண்ணு படிக்கிற காலேஜ் சேர்மன் தான் கொலை பண்ணிட்டாருன்னு ஹீரோ அந்த சேர்மன் மேல கேஸ் போடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த பொண்ணு இறந்து போக என்ன காரணம், ஹீரோ எதுக்கு சேர்மன் மேல கேஸ் போட்டாரு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை கார்த்திக் வேணுகோபால் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஹிப்ஹாப் ஆதி, காஷ்மீரா, அனிகா சுரேந்திரன், தியாகராஜன், இளவரசு, பாண்டியராஜ், முனிஷ்காந்த் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட கண்டென்ட் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பரா இருக்கு. படத்தோட ஹீரோவான ஹிப்ஹாப் ஆதி அவரோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே அவங்களோட கதாபாத்திரத்தை சூப்பரா பண்ணியிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்டா இருக்கு. சொல்ல போனா அதுதான் படத்தோட ஹைலைட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தரமா இருக்கு. படத்துல ஹீரோ வேலை செய்யற ஸ்கூல்ல ஒரு மேஜிக் வாலை பத்தி காட்டியிருக்காங்க. அந்த போர்ஷன்லாம் காமெடியாவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கு. படத்துல ஒரு சில இடத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மளை நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. குறிப்பா சொன்னா இளவரசு அந்த காலேஜ் சேர்மன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருப்பாரு. அந்த சமயத்துல வேற ஒரு பொண்ணை தன்னோட பொண்ணா கற்பனை பண்ணுவாரு. அந்த சீன்லாம் ரொம்ப எமோஷனலா இருக்கு. படத்தோட பிஜிஎம் த்ரில்லிங் சீன்ஸையும் எமோஷனல் சீன்ஸையும் நல்லா எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. படத்தோட ஸ்கிரீன் பிளே ஓரளவு என்கேஜ்டா கொண்டு போயிருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உள்ள ஒரு சில காமெடி நல்லா இருக்கு. பொண்ணுங்களை மிஸ்யூஸ் பண்றது ஆண்களா இருந்தாலும் ஊர் உலகம் அந்த பொண்ணை தான் தப்பா பார்க்கும் அப்படிங்கிறத படத்துல நல்லா காட்டியிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட வில்லனான தியாகராஜனை ஆரம்பத்துல பயங்கரமா காட்டிட்டு போக போக டம்மியா ஆக்கிட்டாங்க. படத்தோட பிஜிஎம் நல்லா இருந்தாலும் இந்த பிஜிஎம் செவ்வாய்க்கிழமை படத்துல இருக்க அதே பிஜிஎம் காப்பி பண்ண மாதிரி இருக்கு. படத்துல நிறைய லாஜிக் மீறல் இருக்கு. படத்துல உள்ள சாங்ஸ் படத்துக்கு ஸ்பீடு பிரேக்கா இருக்கு. லவ் போர்ஷனும் அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இல்ல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசென்டான ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.